குறுந்தொகை பாடல் முன்னூற்றி அறுபத்தி ஒன்று. இயற்றியவர் கபிலர். பாடல்: அம்ம வாழி தோழி அன்னைக்கு உயர்நிலை உலகமும் சிறிதால் அவர் மலை மாலை பெய்த மணம் கமழ் உந்தியோடு காலை வந்த காந்தள் முழுமுதல் மெல்லிலை குழைய முயங்கலும் இல்லுய்த்து நடுதலும் கடியாதோளே. திணை: குறிஞ்சி திணை. கூற்று: தலைவி கூற்று. அதாவது தலைவனுக்கும் தலைவிக்கும் திருமணம் நடைபெறப் போகிறது. அதற்கான முயற்சிகள் நடைபெறுகின்றன. இதுவரை தலைவனின் பிரிவை நீ நன்றாக பொறுத்து கொண்டிருந்தாய் என்று பாராட்டிய தோழியை நோக்கி, அவர் மலையிலிருந்து வந்த காந்தலை வளர்த்தேன். நான் பிரிவை பொறுத்து கொள்வதற்கு அது மிகவும் உதவியாக இருந்தது. என் தாயும் எனக்கு மிகுந்த ஆதரவாக இருந்தாள் என்று தலைவி மறுமொழி கூறுகிறாள். பாடல் விளக்கம்: தோழி நீ வாழ்க, நான் கூறுவதை கேட்பாயாக. தலைவருடைய மலையிலே முதநாள் மாலையில் பெய்த மழையால் உண்டாகிய நறுமணம் கமழும் வெள்ளத்தோடு மறுநாள் காலையிலே இங்கு வந்த முழுவதும் வேரோடு கூடிய காந்தள் செடியினை அதன் மெல்லிலைகள் குலையும்படியாக தழுவுதலையும் அதனை வீட்டிற்கு கொண்டு வந்து நடுதலையும் விளக்காதவளாகிய நம் அன்னைக்கு உயர்நிலையினதாகிய தேவர்களது உலகமும் கைமாறாக தருவதற்கு சிறியதாகவே தோன்றும். நன்றி.